சரவணபவாய்.
கல்வி படிப்பதற்கு செல்வம் எனும் பணம் செலவு ஆகின்றது. ஆனால் பணத்தை செலவு செய்ய கல்வி தேவையில்லை என்று சொல்லப்படுகின்றன. யார் வேண்டுமானாலும் பணத்தை செலவு செய்யலாம். கல்வி என்பது அழியாத சொத்து. இந்த சொத்தை நாம் பெற்றுவிட்டால் இறுதி வரை நமக்காக துணையாக நிற்கும். மற்றவையெல்லாம் நம்மை விட்டு காலத்திற்கு ஏற்றாற்போல் விலகிவிடும். இறைவன் மனிதர்களை முகமாற்றி படைத்துள்ளான். ஆனால் மற்ற ஜீவராசிகளை ஒரே மாதிரியாக படைத்துள்ளான். காரணம், மனிதர்கள் தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய மட்டுமே இங்கே. மற்ற ஜீவராசிகளுக்கு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. இதிலிருந்து இறைவன் கூறுவது, அவன் படைத்த ஜீவராசிகளில் மனிதர்கள் மகத்தானவர்கள். ஆனால் அதே மனிதர்கள் இயற்கைக்கு ஆபத்தானவர்கள். கடைசியில் இயற்கை என்ற காலம் சில நேரங்களில் உணர்த்திவிடுகிறது மனிதர்களை. அப்பன் முருகன் அருளால் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கொக்கரக்கோ சேவல் உண்டு, அரோகரா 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 என்று கூவர். நம்மை விமர்சனம் செய்தவர்கள், நம்முடன் வந்து தேவையில்லாத வாக்குவாதம் செய்தவர்கள், நம் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள், இது போன்றவர்கள் நமது மனதை காயப்படுத்தியிருப்பார்கள். நாம் அவர்களுக்கு தந்த ஒரே பரிசு அவர்கள் மனதை காயப்படுத்தாமல் விலகி சென்றதுதான். ஒரு நாள் காலம் அவர்களுக்கு யோசிக்க வைத்து நம்மை நாடி வருவார்கள். அவர்கள் வேறொருவரிடம் பட்ட காயத்திற்கு மருந்து போட நம்மிடம். காலம் மிக சிறந்தது. காலம் சரியான மருந்து. கையில் பிரபஞ்சம் கூறுவது, நீ நினைப்பதை என்னால் உனக்கு தர முடியும். அதனால் உன் நினைப்பு நிலையை பொறுத்தே உனக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு, ஒரு குகைக்குள் சென்று எழுப்பும் ஒலி திரும்பவும் கேட்பது போல் உன்னுடைய எண்ண அலைகள் என்னிடம் வந்து அது உனக்கே வந்து சேரும். உன்னுடைய எண்ணம் போலவே வாழ்க்கை மாறும். இதில் எல்லாம் அடங்கியுள்ளது என்று பிரபஞ்சம் கூறுகின்றது. அது இஷ்டமாக வருவது, அதனால்தான் அதன் பெயர் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகின்றன. மனித பிறவியில் இறைவன் எல்லோருக்கும் அளிக்கின்றான். அதை சரியாக செயல்படுத்தினால் வாழ்க்கை தரத்தை வலிமை பெற செய்ய முடியும். அதை தவறவிட்டவர்கள் திரும்ப வரும் வரை காத்திருக்க வேண்டும். இங்கு பெற்றவர்களை விட தவறவிட்டவர்கள்தான் அதிகம் பேர். பின்பு இறைவனை குறை சொல்வார்கள், இறைவன் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று. ஆனால் இறைவன் எல்லோருக்கும் இந்த அதிர்ஷ்டத்தை தருகிறார்கள். அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம்.
மயில் மீதே மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு ஸ்வரம் பாடும் கிங்கிணி சலங்கை கட்டி வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து, வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.